தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஒரு 100 கேள்வி பிஜேபி வந்து கேட்டிருக்கு திமுகவை பற்றி. இப்போ இல்லை, 4 மாசமா கேட்டுட்டு இருக்கு. ஆனால் பதில் சொல்லுவாங்களான்னு பார்த்தா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கேள்வியை மட்டும்தான் கேட்போம், பதிலெல்லாம் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. 100மே தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை சார்ந்த விஷயங்கள், இவர்கள் வாக்குறுதிகளாக கொடுத்த விஷயங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்ட விஷயங்களை ஞாபகப்படுத்துற வேலையை செஞ்சிருக்கு. இது இந்த வாக்கு பதிவு நடக்கும் பொழுது திமுகவிடம் கேட்கப்பட்ட அந்த கேள்விகள் நியாயமானது தானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் முதல்ல ஜீர்ணிக்கிறதுக்காக இந்த முயற்சியில உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஒரு 20 கேள்விகளை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன். 60லிருந்து 80 வரைக்குமான, 79 வரைக்குமான அந்த கேள்விகளை உங்க முன்னாடி வைக்கிறேன். இது எல்லாமே வாக்குறுதிகளாக இவர்கள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த கேள்வியை எடுத்துக்கோங்க. எஸ்சி எஸ்டியை சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளர்களின் முதல் தலைமுறை பெண் வாரிசுக்கு எவ்வளவு எவ்வளவு அழகான வார்த்தைகளை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல் தலைமுறை பெண் வாரிசுக்கு நாங்க அரசு கல்லூரியில், மருத்துவ பொறியியல் கல்லூரியில் அனைத்து கட்டணங்களையும் ஏற்றுப்போம் அப்படின்னு தெள்ள தெளிவா சொன்னாங்க. இது மருத்துவத்திலையும் சரி பொறியியலையும் சரி அனைத்து கட்டணங்களையும் நாங்கள் ஏற்றுப்போம்னு சொல்லி வாக்கு எண் 276 அதுல சொன்னாங்க. ஆனால் செய்யவே இல்லை. குறைந்தபட்சம் ஜெகத்ரட்சகன் ஐயா போன்ற பலர் நடத்தும் கல்லூரிகளையாவது அதை செய்திருந்தால் கொஞ்சம் பிணவரையில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அந்த பணம் வந்து கல்லூரிக்கு வந்திருக்கும், வெள்ளை கருப்பாக இருந்துச்சு, கருப்பு வெள்ளையாக இருந்திருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. நெசவாளர்களுக்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்களை அமைத்து வழங்கும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி 140 கூட்டி சொன்னீங்களே, எங்கேயாவது அமைச்சிங்களா? உடனே இதை சொல்லிடாதீங்க, 5 வருடத்துக்கு தான் எனக்கு ஆட்சி கொடுத்துருக்கீங்க, நான் 4.75 வருஷத்துல கூட இதை செய்வேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்க எப்படி வேணாலும் திருப்பக்கூடிய வகையில பேசக்கூடியவங்க. தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்குவதே ஆட்சி வருவதற்கு முன் கூறிவிட்டு, தமிழ் மொழி தான்யா, அதுக்கு வேற எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் உங்க பாஷையில எழுதிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்களே, அது எந்த விதத்துல நியாயம்? அதாவது அவர்களுக்கு கொடுத்த சலுகையை யாரும் விமர்சிக்கல, ஆனால் நீங்கள் சொன்னது வேறு செய்தது வேறுங்கிறத தொடர்ந்து செய்கிறீங்களே, 3 தலைமுறைகளாக செய்கிறீங்களே அப்படின்னு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் வருது. மொழி வழி சிறுபான்மையினர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மொழி வழி சிறுபான்மையினருக்கு தங்கள் தாய்மொழியை பயில்வதற்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப தெலுங்கு தாய்மொழி தெலுங்கு படிக்க வைப்பேன், கன்னடம் தாய்மொழி கன்னடம் படிக்க வைப்பேன் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்களே, அது தேர்தல் வாக்குறுதி எண் 173 என்னாச்சு அப்படின்னு சொல்லி பிஜேபி உங்ககிட்ட கேட்குது. கரும்பு விவசாயிகளுக்கு ஆலயங்கள் வர வேண்டிய ஆலைகள் வழங்க வேண்டிய தொகையை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு தெள்ள தெளிவா சொன்னீங்க. எவ்வளவு நம்பிக்கையோட அவன் இருந்திருப்பான். அதை நீங்கள் வாங்கி கொடுக்காதனால் சிலர் வீட்டில் திருமணம் நின்றிருக்கலாம், சிலர் வீட்டில் நல்ல விஷயங்கள் நின்றிருக்கலாம், சிலருடைய படிப்பு கூட தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் எப்ப பண்ண போறீங்க? எனக்கு இந்த மாதிரி தமிழகத்துக்கு ஓட்டு போட்டா போறாது, நீ நேரா என்ன இந்தியாவுக்கு ஓட்டு போடு, அப்பதான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்வீங்களோ எனக்கு தெரியல. ஆனால் அடுத்த கேள்வி, மீனவர்களின் குறைகளை தீர்ப்பதற்காக மீன்வளத்துறை அமைச்சரோட பங்கேற்போடு 3 மாதங்களுக்கு ஒரு முறை குறை தீர்க்கும் கூட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, வாக்குறுதி எண் 120 சொன்னீங்களே, என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறோம். மகப்பேறு காலத்தில் பெண்களுக்கு வந்து 30,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி 24,000 ரூபாயை உயர்த்தி கொடுப்போம், உதவித்தொகையை 24,000 ரூபாயை உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, எண் 120. அடுத்த தேர்தல் வாக்குறுதியில ஒருவேளை 30,000 உயர்த்தி கொடுப்போம்னு சொல்வீங்களோ தெரியாது. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலையில் பால் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, அது எங்கிருந்து வந்தது? ஏற்கனவே காலை சிற்றுண்டி அப்படிங்கிறத வந்து அதிமுக அரசு கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதை நீங்க ரொம்ப சீரியஸா படிச்சு இல்ல இல்ல நாங்களே கொடுக்க போறோம், அப்பதான் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷம். காலையில உணவு போடுறீங்க, சந்தோஷம். ஆனால் பால் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? இப்படி பால் மாறிட்டீங்களே அப்படிங்கிற கேள்வியை பிஜேபி உங்க முன்னாடி, அதாவது இந்த கேள்விகளை எல்லாம் ஒரு வேதனையோடு தான் நம்ம கேட்கறோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே ரொம்ப வேதனைகளோட தான் அந்த கேள்விகளை கேட்கிறோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் சைபர் காவல் நிலையங்கள் அமைக்கப்படும்னு சொன்னீங்களே, எங்கேயாச்சும் நடந்திருக்கா? குற்றங்களாவது குறைஞ்சிருக்கா? இப்படி கஞ்சா வித்துக்கிட்டே இருந்தால் போதை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அயல துறை அதிகாரத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க பாதுகாப்பு இன்னும் மோசமாயிடுமே. இது நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நண்பர்களே, ஒன்று சொல்றேன், கடந்த 3 வருட சைபர் கிரைம் அது வந்து அவைலபிளா இருக்கு. அதை நீங்கள் எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு உயர்ந்து வருகிறது என்று தெரியும். ஒரு அரசாங்கம் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க முடியாதுங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அதனுடைய வீழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னா கிராஃப் எழுச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். 1 லட்சம் கிராமப்புற பெண்களுக்கு, 1 லட்சம் கிராமப்புற பெண்களுக்கு விவசாயம் சார்ந்த சிறு தொழில்கள் மற்றும் வணிகம் செய்வதற்கு வட்டி இல்லா கடனாக 50,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த 1000 ரூபாயிலே எல்லாத்தையும் மறந்துடணுமா? 50,000 ரூபாய் வட்டி இல்லா கடனா நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க பொழைச்சிக்க முடியுமே. அதுதான் மோடி ஐயா 10,76,000 கோடியை கொடுத்துருக்காரு. ஆனா நீங்க போய் 29 பைசா கதையை சொல்றீங்களே, இது ஏன் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க ஏன் செய்யல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்கறாங்க. 261வது வாக்குறுதி அது. 71 பரிசோதனை கருவிகளும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, 71 பரிசோதனை கருவிகளும் பெண் மருத்துவர் கொண்ட தாய் சேய் நல, எவ்வளவு பெரிய விஷயமா சொல்லியிருக்காங்க. இல்லந்தோறும் மருத்துவம், வீடு தேடி வரும் மருத்துவம், இந்த கதையெல்லாம் ஒரு ஓரம் விடு. நீ வந்து 244வது தேர்தல் அறிவிக்கையில 244வது பாயிண்டா நீ சொன்னது என்னன்னா, 71 பரிசோதனை கருவிகளும் பெண் மருத்துவரும் கொண்ட தாய் சேய் நல வாகனம் வரும், கருவுற்ற ஒரு பெண்ணுக்கு வீட்டுக்கே வரும் அப்படின்னு சொன்னீங்களே, அதை செய்யலையே, என்னாச்சு, டிராபிக் ஜாம் ஆச்சா அப்படிங்கிற கேள்வியை வேதனையோடு கேட்டிருக்கு. அதாவது டிஎன்எஸ்சிடி கரெக்டா? டிஎன்எஸ்சிடி கட்டணத்தை 65% உயர்த்திருக்கீங்களே, அந்த ஏழை பெண்களுக்கெல்லாம் 1,15,00,000 குடும்பங்களுக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்குறீங்களே, அதை அப்படியே பிடுங்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? அவங்கெல்லாம் டிஎன்எஸ்சிடியில் அதுல கொஞ்சம் 10% எழுதுவாங்க இல்லையா, அவங்க எங்கிருந்து கட்டுவாங்க? இப்படி ஒரு விளம்பரம் கொடுப்பீங்களோ, டிஎன்எஸ்சிடி பணம் கட்டுவதற்காக எங்களுக்கு பணம் கொடுத்த முதல்வர் வாழ்க அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுப்பீங்களோ அப்படிங்கிற அச்சத்தோட அந்த கேள்வி உங்க முன்னாடி வைக்குது. இயற்கை வேளாண்மையை ஊக்கப்படுத்துவோம், வேளாண்மை துறையில் தனியே ஒரு பிரிவு உருவாக்கப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி 56 சொன்னீங்களே, 36 சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா? பெண்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசி அமைச்சர்களும் கட்சி நிர்வாகிகளும் பேச்சாளர்களும் அசிங்க அசிங்கமா பேசுறத கண்டிக்காம இருக்கீங்களே. ஒருத்தர் பேசினாரு, அவருக்கு உங்க ஆளே போய் ஆஜரானாரு, கோர்ட்டு வந்து ரொம்ப நக்கலா கேட்டுச்சு, ஏயா இதை உன் வீட்டுல இருக்கிற பெண்கிட்ட கேப்பையா அப்படின்னு கேட்டுச்சு. அவரை திரும்ப கட்சிக்குள் சேர்த்து விட்டீர்களே, இப்படியான ஒரு விஷயத்தை ஏன் செய்றீங்க அப்படின்னு கேட்குது. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு டான்ஜெட்கோ ஆகட்டும், ஆவினா இருக்கட்டும், டிஎன்எஸ்சிடியா இருக்கட்டும், நஷ்டத்திலேயே இறங்குகுதே, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல போறதில்லை. ஆனால் தமிழக மக்கள் அதற்கான பதில்களை ஞாபகம் வச்சுப்பாங்க. அட்லீஸ்ட் இந்த கேள்விகளையாவது அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான 3 விஷயம், அந்த டான்ஜெட்கோ, ஆவின், டிஎன்எஸ்சிடி நஷ்டத்துல இயங்குது. ஒண்ணு வேணாங்க, பெண்களுக்கு பஸ் இலவசம் இலவசம் சொல்றாங்க இல்லையா? இந்தியாவெங்கும் நடக்கும் ரயில்வேவுடைய பட்ஜெட்டுடைய லாஸ் வந்து 2000 கோடி. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கும் பஸ் போக்குவரத்து 5000 கோடி நஷ்டத்துல இயங்குது. இந்த 5000 கோடி யார் பணம் கொடுக்க போறா? திரும்ப வரிங்கிற விதத்துல நங்கிட்டேருந்து தானே வரும். என் லெஃப்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்து என் ரைட் பாக்கெட்ல அதையும் பாக்கெட்டை கிழிச்சிட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் வைத்துக் கொள்ளவே முடியாதே அப்படிங்கிற வேதனையோடு அந்த கேள்வியை கேட்குது. படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூடப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, இப்ப லிஃப்ட் வச்சிருவாங்க போல இருக்குது, ஸ்ட்ரைட்டா கீழே இருந்து மேலே போய் அடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வருவாங்களே. அந்த சரக்குனுடைய குவாலிட்டியாவது மாத்தலாமே, குவாலிட்டியாவது நல்ல குவாலிட்டியா கொடுக்கலாமே, உங்க ஆளுங்க தானே இருக்காங்க, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாவது கொடுங்க அப்படிங்கிற கேள்வியை வேதனையோடு எடுத்து வைக்கிறது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கல்லு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அது நியாயமான ஒரு விஷயம், விவசாயம் சார்ந்த விஷயம், போதை விஷயம் இல்லை. அதுல எந்த ஒரு விதத்துலையும் உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் போக போறதில்லை. அதுக்காக கல்லு குடிங்கன்னு நான் சொல்லலை, குடிப்பதாக இருந்தால் கல்லு குடிங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அது என்னன்னு பார்த்துருக்க அப்படின்னு சொல்லுது. 1,75,000 கோடிக்கு நீங்க வந்து தப்பு பண்ணீங்கிற குற்றச்சாட்டு உங்க மேல இருக்கும்போது 10,76,000 கோடியை மத்திய அரசு உங்ககிட்ட கொடுத்துச்சே, அந்த பணத்தை பற்றி ஏன் வெளில சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. உங்கள் ஆட்சியில் 3000 கோடி மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்களே, யாரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்க ஆளுங்களெல்லாம் பத்தி நாங்க தெரிஞ்சுப்போமே, அந்த ஆளுங்களெல்லாம் பத்தி நாங்க தெரிஞ்சுப்போமே அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. நண்பர்களே, இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் ஏதோ ஒரு அரசியலுக்காக யாரும் கேட்கல. உண்மையிலேயே வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அடுத்த 10 ஆண்டு 15 ஆண்டு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறதுனால ரொம்ப வேதனையோடு கேட்கப்பட்டிருக்கு. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப உதவும். நன்றி, வணக்கம்.